ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த முட்டைத்தோல் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாயிருங்க. அதே நம்ம வந்து செடிகளுக்கு எருவும் ஆயிக்கும். இது நம்ம அரைச்சி பிளேடு ஷார்ப்பாகும், அரைச்சிக்கலாம். பிளேடு ஷார்ப்பாயிரும். செடிகளுக்கு, ரோஜா செடிகளுக்கெல்லாம் போட்டால் எருவும் ஆயிக்கும். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி. இது நல்லா ஒரு டிப்ஸுங்க. நல்லா அரைச்சிருச்சுங்க. மிக்சி ஜாரு நல்லா அரைக்கும். இது செடிகளுக்கு எருவாச்சு. நல்லா பெனிஃபிட்டுங்க. இதில் சாப்பாடு வச்சுருக்குறேங்க. கொத்தவரங்காய் பொரியல் பூண்டு போட்டு செஞ்சுருக்கிறேன். வாயுவுன்னு சொல்லிட்டு பூண்டு போட்டு செஞ்சுருக்கிறேன். ரசம், தயிர் பிரிட்ஜில் இருக்குங்க. இன்றைக்கி சமையல் இதுதாங்க. சிம்பிளான சாப்பாடு. கொத்தவரங்காய், ரசம், தயிர், சாப்பாடு. இன்றைக்கி எங்கள் சாப்பாடு இதுதாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால் செஞ்சுருக்கிறேன். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.